வணக்கம். சென்னை மயிலாப்பூரில் உள்ள தமிழ்நாடு காவல்துறை தலைவர் அலுவலகத்தில் தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் புகழ் பாலாஜி நாயுடு அவர்கள் மனு ஒன்றினை அளித்தார். அதன் பின்னர் அது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தெரிவித்திருப்பதாவது: தமிழ்நாட்டில் மிகவும் ஒழுக்கமான, அமைதியாக, கண்ணியமாக வாழ்ந்து வரும் சமூகம் நாயுடு சமூகம். இந்த சமூகத்தை ஐந்தாம் தமிழர் சங்கம் என்ற யூடியூப் சேனலில் பாண்டியன் என்பவர் தரக்குறைவாக பேசி பதிவிட்டுள்ளார். அதில் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய நாயுடு இளம் பெண்கள் பல பேருடன் சென்றுவிட்டு மீண்டும் கணவருடன் வந்து இணைந்து கொள்வார்கள் என்றும், அவர்கள் இழிவானவர்கள் என்றும், தவறானவர்கள் மற்றும் ஒழுக்கமற்றவர்கள் என்று காணொலியில் பதிவிட்டுள்ளார். இந்த செயல் எங்களுடைய நாயுடு இனப்பெண்களை கேவலப்படுத்தி அவமானப்படுத்துவது மட்டுமின்றி தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் அமைதியாக வாழ்வதை கேடு விளைவிக்கக்கூடியதாகவும், இதனால் சாதி மற்றும் இன கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய நோக்கில் பதிவிட்டுள்ளதாக தெரிகிறது.
தமிழருக்காக மட்டும்தான் வாழ்ந்திருக்கிறார். ஆனால் எப்பொழுதும் தெலுங்குக்காக அவங்க வாழ்ந்ததே இல்லை. தமிழ் மண்ணிற்காக, தமிழ்நாட்டிற்காக வாழ்ந்திருக்கிறோம். இது மட்டுமல்ல, ஐந்தாம் தமிழ் சங்கம் எப்பொழுதும் குறை சொல்வதாக இருக்கிறார்கள். நாங்கள் வந்தேர்கள் கூட்டம் அல்ல, இங்கே வாழ்ந்த கூட்டம் தான் நாங்கள். அது மட்டுமல்ல, மங்கரையாய் பிறப்பதற்கு நல்ல மாதம் செய்திடல் வேண்டும் என்று பெண்மையை போற்றி கவிமை தேசிக விநாயகம் பிள்ளை பிறந்த இந்த தமிழ் மண்ணில் எத்தனை வேதனைகள் பெண்களுக்கு. நீங்கள் அரசியல் செய்யுங்கள், அடித்துக் கொள்ளுங்கள், இல்லை புதிய புதிய பல பிரிவினவாதிகள் உருவாக்குங்கள், அது எங்களுக்கு தேவையில்லை. முதலில் பெண்களை குறிவைத்து செய்யும் தப்பான அரசியலை கைவிடுங்கள். நீங்கள் சாதியை வைத்து பூசலை உண்டாக்கி அதில் குளிர் காயுங்கள். ஏனென்றால் உங்களை எல்லாம் திருத்தவே முடியாது. ஆனால் ஒரு சமூகத்து பெண்களை ஒட்டுமொத்த இழிவாக பேசுவது எப்படி? உங்களுக்கு யார் கொடுத்த தைரியம்? எப்படி உங்களுக்கு வாய்வரை சொல்லுங்கள். தெலுங்கர் முன்னேற்ற கழகம் குறிப்பிட்ட சமூகத்திற்காக உருவாக்கிக்கொள்ளை. தமிழ்நாட்டில் தெலுங்கு மொழி அனைத்து மக்களுக்கான ஒரு அமைப்பாய் திகழ்கிறது. ஐந்தாம் தமிழ் சங்கம் பாண்டியன் என்னும் அயோக்கியன் நாயுடு சமூகத்தை வந்தேரி என்று சொன்னபோது நாங்கள் வாய் மூடி அமைதி காத்தோம். சரி, காழ்ப்புணர்ச்சியை வன்மைத்தை வெளிப்படுத்துகிறது என்று விட்டுட்டோம். ஆனால் இன்று குலப்பெண்களை இழிவாக பேசுகிறாயே, இதை ஒருபோதும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
பெண்களை தெய்வமாக வணங்கக்கூடிய மதிக்கக்கூடிய தமிழ்நாட்டில் அவர்களை இழிவாக கொச்சையாக பேசி வரும் காணொலியை வெளியிட்ட ஐந்தாம் தமிழர் சங்கத்தின் தலைவர் பாண்டியன் மீது வன்கொடுமை சட்டம் மற்றும் கலவரத்தை தூண்டுதல், சாதி வன்கொடுமை போன்ற கடுமையான சட்டப்பிரிவுகளில் வழக்கு தொடர வேண்டும் என்று புகார் அளித்துள்ளதாக அவர் தெரிவித்தார்.